ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கரு வளர்ச்சியோட எட்டாவது வாரத்தை பற்றி, அதாவது ஐம்பத்தி ஏழாவது நாள் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஏழாவது வாரம் க கரு வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத வீடியோ போட்டிருக்கேன். உங்கள் விருப்பம் இருந்தால் போய் பார்த்து என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. மந்த் வைஸ் சொன்னோம்னா நீங்கள் ரெண்டு மாதம் கர்ப்பமாக இருக்கீங்க. உங்களோட குழந்த வந்து கிட்னி பீன்ஸ் சைஸ் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு கை கால்கள் முகமோட அமைப்பெல்லாம் உருவாக ஆரம்பிக்கும். மசில்ஸ் மட்டும் இல்லை, உள்ளே இருக்க ஆர்கனும் வளர தொடங்கும். இந்த ரெண்டாவது மாதம் லாஸ்ட்டில் உங்கள் பாப்பா சென்டிமீட்டரில் சொன்னோம்னா ஒன்றுலேருந்து ரெண்டு சென்டிமீட்டர் அளவு தான் உங்கள் பாப்பா இருப்பாங்க வயிற்றில். அதனால் வயிறு ரொம்ப பெருசாலாம் தெரியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கு வயிறே இருக்கிறது தெரியாது டூ மந்த்லேயும். அது மாதிரிக்கு உங்கள் குழந்தைய சுற்றி இருக்க பனிக்குட நீர் வந்து வாரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு அதிகரித்து போய்க்கே இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு சிம்டம் என்னென்ன இருக்கும்னா, காலையில் ரொம்ப சிக்னஸாக இருப்பீங்க. காலையில் எழுந்துட்டு குமட்டல் அதிக பேத்துக்கு ஆரம்பிச்சிருக்கும். ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கிறதுனால ஸ்பாட்டிங்லாம் நமக்கு இந்த வாரத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பயப்பட வேண்டாம். ரொம்ப போச்சுன்னா தான் பயம். லைட்டாக ஸ்பாட்டிங் இருந்துருச்சு அதுவே நின்றுச்சுன்னா அது பயம் இல்லை. அது ப்ளசண்ட்டாக நம்ம குழந்த வந்து கர்ப்பப்பையில் பதியறதுக்கான ஒரு சிம்டம் தான். இந்த வாரத்தில் நெஞ்செரிச்சல் அதிகமாகலாம். அது மாதிரிக்கு எச்சில் அதிகமாக வாயில் ஊறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதிகமான வெள்ளைப்படுதல் இந்த வாரத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. லைட்டாக வயிறு ஊதுன மாணிக்கும் சில பேர்த்துக்கு லைட்டாக அடிவயிறு பெயின் இருக்க மாணிக்கும் இருக்கும். அவ்வளோவா பெயின் இருக்காது, லைட் பெயினாக இருந்துட்டு அப்படியே விட்டுரும். அதே மாணிக்கு போன வாரம் இருக்க மாணிக்கே மார்பக மாற்றங்கள் இன்னமும் கொஞ்சம் அதிகரிக்கிற மாணிக்கு உங்களுக்கு தெரியும். அது மாணிக்கு உங்கள் பாப்பாவுக்கு என்ன உருவாகிருக்கும்னா, கண்ணோட இமைகள் வந்து உருவாக ஆரம்பிச்சிருக்கும் இந்த சமயத்தில். காதுகள், மூக்கு, மேல் உதடு இதெல்லாம் உருவாக ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும் இப்போ தான். அது மாதிரிக்கு குழந்தையோட டேஸ்ட் பட்டு பட்ஸ், அதாவது நாக்கில் இருக்க பட்ஸு வந்து நல்லாவே உருவாக ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாதத்துல நீங்கள் ஸ்கேன் பண்ணும்போது உங்களோட ஹார்ட் பீட் வந்து ஒரு நிமிஷத்துக்கு நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி எழுபது வரைக்கும் பேபி பேபிக்கு இருக்கலாம். அதே மாதிரி கைவிரல் கால் விரல்கள் குழந்தைக்கு வந்து டெவலப் ஆக ஆரம்பிச்சிருக்கும். வளைஞ்சு அந்த கழுத்து பகுதியில் உருண்டையாக இருக்கும்ல, அந்த இதெல்லாம் இல்லாமல் நேராக முதுகெலும்பு வந்து நேராக ஆரம்பிச்சிருக்கும். அது மாதிரிக்கு பேபியோட குடல் வந்து வளர ஆரம்பிச்சிரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மாதிரிக்கு குழந்தையோட வார வாரம் கரு வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க.